அதுக்கு ஒரு பழக்கம், ட்ரைனிங் இதெல்லாம் கொடுத்து அது எங்க பார்த்தாலும் நிறைய பணத்தையும் அதுக்காக சேர்த்து அந்த பணத்தினால இவ்வளவு செலவழிச்சு எப்படியாவது சில பேரை நம்ம மதத்துல சேர்த்துடணும் அப்படிங்கிற பிரயத்தனம் பண்ணிட்டு இருந்தா, நிறைய பணம் செலவழிச்சு இதுக்காக பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு மனுஷால் வச்சு பண்ண வச்சிருந்தா யாராவது சில பேர் சேராம இருப்பாளா? அது கொஞ்சம் கிடைக்கத்தானே கிடைக்கும். அதுல இப்ப வந்து இந்த எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்ல யாரானும் இன்ஸ்பெக்டர் வச்சா மாசம் இத்தனை கேஸ் பிடிச்சாகணும்னு வச்சுட்டாங்கன்னா பிடிச்சுதான் ஆகணும். அப்படி இருந்தாலும் பணம் செலவழிச்சாலன்னா பணம் செலவழிக்கு வீணா போயிடுவான்னா அது கிடைக்கும். அதனால அப்படி ஒரு மதத்துக்கு பலம் இந்த பணம், ஆர்கனைசேஷன், இது ரெண்டும் ஒரு மதத்துக்கு பலம். அதுக்கு அடுத்தாப்புல இப்போ இந்த மிலேச்சாளுடைய மதம் இருக்கு. அந்த மதத்துக்கு அவன் என்ன வச்சுருக்காருன்னாட்டா ஒரு கட்டுப்பாடு, ஒரு பயம். அவளை கண்டா எல்லாருக்கும் ஒரு பயம் உண்டாக முடியாகும். அந்த பயத்துக்கு காரணம் ஒரு கட்டுப்பாடும், அது அந்த மதத்துக்கு ஆதாரமா இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு இடத்துல uyirnilai இருக்கு. அதான் சொல்றது பழைய நாள் மயில்ரா வணங்குதுன்னு சொல்றது. அவனை எப்படிடா அவன் இது பண்றதுன்னா அவனுடைய uyirnilai அங்க இருக்கு. அந்த மதில்ல அந்த சாலப்பறையில ஒரு பட்சி ஒன்று இருக்கு, அதை பிடிச்சிட்டோம்னா இவன் உயிர் போயிடுங்கிற மாதிரி ஒவ்வொன்றுக்கும் uyirnilai ஒரு இடத்துல இருக்கு. நாம் இந்த மாதிரி மதத்துல போய் சேர்க்கறதுக்கு பிரயத்தனம், அதுக்கு பணம், அதுக்கு வேண்டிய ஆர்கனைசேஷன் இதெல்லாம் பண்ணிட்டு போனா நம்ம மதத்தினுடைய ஸ்வரூபமே அந்த மாதிரி இல்லை. அது நாம் போய் அபஜயம் தான் அதில் பட்டு வரணும். கட்டுப்பாடு அடிக்கிறது, இதனால மதத்தை ரட்சிக்கணும்னா அதுவும் நாம் வந்து ஃபெயில் தான் அதுல விஷயம். இப்போ நம்ம ரட்சிக்கிறதுனால என்னட்டா நம்ம மதத்தை ரட்சிக்கிறது ஆறானோ 1000 கோடி பேர் இப்படி பிரயத்தனம் பண்ணிட்டே இருந்தாலும் எல்லாரும் பிரயத்தனம் பண்ணினோம்னா ஒத்தம் பூர்ணம் ஆயிடுவான் ஒரு தலைமுறையில. அவன் ஒத்தன் இருந்தான்னா அவன் ஒத்தனுடைய அனுகிரகத்தினால லோகம் முழுக்க க்ஷேமத்திலையும். ஆனா ஒத்தனுடைய அனுகிரகத்தினால பிரச்சாரம் பண்ண வேண்டாமா, upanyasam பண்ண, இப்ப நான் பண்றது upanyasam தானே, அதனால upanyasam பண்ண வேண்டாமா, ஜனங்களுக்கு மதத்தை தெரிவிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்றோம். பண்றதெல்லாம் தப்பு தான். இப்ப லோகத்துல வேதாந்தத்துல உலகம் எல்லாம் பொய் தான் அப்படின்னு சொல்றா. உலகம் எல்லாம் பொய் தானே, உலகம் எல்லாம் பொய் தானே ஒரு வார்த்தை சொல்லுவானே, அதுவும் ஒரு பொய் தானே அப்படின்னுட்டு அப்படி தோன்றது. இருந்தாலும் ஒரு மாயையா தான் இல்லை, ஒன்றும் அர்த்தமே இல்லை இந்த வார்த்தைகளுக்கெல்லாம். நான் upanyasam பண்றதுக்கு ஒன்றும் அர்த்தம் கிடையாது. ஏன்னா இப்ப நான் மத பிரச்சாரம் பண்றதுன்னா ஒரு upanyasam பண்ணி ஜனங்களை நமக்கு இழுத்து இந்த மாதிரி வெளியில வான்னு சொல்லணும். நான் நிறைஞ்சிருந்தேன்னா தான் நான் சொல்றதுக்கு யோகியதை இருக்கும். என்னென்ன குறை இருந்தானா நான் சொல்ற வார்த்தையும் ஒருத்தன் கேட்கவும் போறதில்லை. அவன் ஏமாத்தலாம், அவ்வளவுதான். அவன் வரதும் ஏமாத்துறதான், நாம் சொல்றதும் ஏமாத்துறதான். அவன் ஒன்றும் பெரிய பெரிய ஞானனிஷ்டனாயோ ஈஸ்வர அனுகிரகம் பெற்றவனாயோ வரப்போறதில்லை. இந்த பணத்தினாலையும் ஆர்கனைசேஷனாலையும் நம்ம மதத்துக்கு பிடிச்சி இழுத்துன்னு வந்தா அந்த பகவத் அனுகிரகம் அவனுக்கு பூர்ணமா ஆயிட்டுதுன்னு சொல்றது இல்லை. அவன் நம்ம காட்டில் இன்னும் இந்த மதத்தை காட்டில் இன்னும் கெட்டவனா போனாலும் போகலாம் அந்த மதத்துல போய் அவன். அதனால நிஜமான மதத்துக்கு அவனை இழுத்துன்னு வந்ததுன்னு அர்த்தம் இல்லை. இந்த பணத்தினாலேயோ பயத்தினாலேயோ ஒருத்தனை மாத்தினவானா அவனை கொண்டு போறது நிஜமான மதம் இல்லை. அப்ப பிரச்சாரம் பண்ணி தானே இதெல்லாம் பண்ணியாகணும். ஒருத்தருடைய மதத்தை இன்னொரு மதத்துக்கு அவன் மாத்தணும். பிரச்சாரம் பண்றதுன்னா சொல்லித்தானே ஆகணும். இவன் சொல்றவன் எப்பேற்பட்டவன் என்ன, இவன் நிறைஞ்சவனா குறைஞ்சவனா, இவனுக்கு குறை இருக்கா? இவன் குறைஞ்சவனா இருந்தானா உண்மையா அவன் மனசு அதுல ஈடுபடாது, சொல்றதுக்கு இவனுக்கு லாய்க்கு இல்லை. அப்ப இவன் நிறைஞ்சு போயிட்டான்னா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவன் இருக்கிறதுனாலேயே தானா இவனுக்கு பக்தி உண்டாயிடும், அவனுக்கு அதான் வேணும் அவனுக்கு. அதனால அவனவன் அவனுடைய நிறைவு உண்டு பண்ணிக்கிறதுங்கிறதெல்லாம் நம்முடைய மதம். அதை நாம் குறைச்சதுனாலதான் பாக்கி என்னோ சில மதங்கள் போல சில மதங்கள் உண்டா இருக்கிறதுக்கெல்லாம் காரணம். எனக்கு தெரிஞ்சு நானும் இந்த சரித்திரம் படிச்சதுல ஒரு 2000 2500 வருஷத்துக்கு வந்து பார்த்தோம்னா பூலோகத்துல எந்த தேசத்துலயும் மதம்னு ஏதாவது இருந்திருந்தானோ அந்த காலத்துல இதுக்கெல்லாம் வந்து இப்ப இதுக்கெல்லாம் இப்போ புத்த மதமோ கிறிஸ்தவ மதமோ துருக்கு மதமோ 3 தானே இப்ப கணக்கு. இதெல்லாம் 2500 தான் ஆயிட்டுது. உலகம் 2500 சரியா போச்சான்னா அதுக்கு வந்து எத்தனை தலைமுறை இருந்திருக்கும். அவளுக்கு ஈஸ்வர தியானம், அவளுடைய ஆத்மக்ஷேமம், அவளுடைய மோட்சம் தடைகிறதுங்க அப்ப இருந்ததா இல்லையா? எல்லாம் காட்டுமிராண்டிதான் இருந்தா எல்லாம் அந்த காலத்துல அஜ்ஞான காலம் அஜ்ஞான காலம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும். இப்பவே அவளை தவிர பாக்கி எல்லாரையும் அஜ்ஞானு சொல்ற மாதிரி அந்த காலமே அஜ்ஞான காலம், இருட்டு காலம் இருட்டு காலம்னு சொல்லிட்டு இருக்கா. அவ வாதங்கள்லாம் உண்டாறதுக்கு வந்து இருக்கிற காலத்தை அது இருக்கட்டும். அந்த மாதிரி காலத்துல ஏதாவது ஒண்ணு இருந்தா இல்லையா? என்ன அப்படி சரித்திரங்களை பார்த்தா கூட, சரித்திரமோ ஆர்கியாலஜியோ அது அந்த மாதிரி இருக்கிற சாதனங்களை பார்த்தா கூட அங்கங்க இருக்கிறதுல நம்ம வேதத்துல என்னென்ன சுவாமி சொல்லியிருக்கோ அந்த மாதிரி சுவாமியினுடைய பேர் தான் ஸ்வீடன், நார்வே முதற்கொண்டு, அமெரிக்கா முதற்கொண்டு, எங்கேயோ கிழக்க ஈஸ்ட் இந்தியா முதற்கொண்டு எங்கேயோ கிடைச்சதானா அந்த ஹிஸ்டரியிலேருந்து மித்ரன் வருணன் மித்ரா கல்ட்டுன்னு இப்போ சொல்லிட்டு வர அது எங்கெங்கேயோ லோகம் முழுக்க இருந்திருக்குன்னுட்டு சொன்னோ மித்ரஷம் வருணான்னு இவன் முதல்ல ஆரம்பிக்கிறது. நம்ம முதல்ல மந்திரத்துல இந்த மித்ரா வருணால சாட்சியா வச்சுதான் வந்து சிரியா பாபிலோனியா அங்கெல்லாம் வந்து ஒரு ராஜாவுக்கு ராஜா ஒரு பிசி 1100 2000 அவன் மட்டும் என்ன எழுதிட்டு இருக்கான்னு எழுதியிருக்குதுல. அதனால எங்க பார்த்தாலும் சாட்சாத் வேதத்தினுடைய ஒரு ஆதாரம் தான் இருந்திருக்கு. அது வர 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 குறைஞ்சு போயிருக்கு. இப்ப நாம் ஆப்ஷன் இருக்கோம் கடைசியா இதுல பாக்கி எல்லாம் குறைஞ்சு போச்சு. அப்படி குறைஞ்சத்தினுடைய காரணம் என்னட்டா நம்ம பேர்ல தான் காரணம். மதத்தை நாம் என்ன பண்றது? அதுக்கு நம்ம நித்தியம் அம்பாளுடைய தியானம் நாம் பண்றோமா? gayathri மாதான்னு சொல்றது, இல்லை வேணா panchksharam, இல்லை வேணா asthaksharam, இது மூணு ஒவ்வொருத்தருக்கும் gayathri, panchksharam, asthaksharam, இந்த மூணு மந்திரத்துக்குள்ள தேவியாகவோ அம்பா பரமேஸ்வரனாகவோ மகாவிஷ்ணுவாகவோ உபாசிக்கணும்னு சொல்லியிருக்கு. சைவ தீட்சா அல்லது வைஷ்ணவ சம்ஸ்காரம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சாட்சாத் gayathri பிரதேசம் சந்தசா மாதா தேவியினுடையது. இப்படி இந்த மூணு ரூபத்துல இதான் ரத்னத்ரயம்னு பேர் நமக்கு. இந்த மூணு ரத்னங்கள் ஒரே பரபிரம்மம் தான் இந்த மூணு ரூபமா இருக்கு நமக்கு. அந்த மூணு ரூபத்துல எந்த பரம்பரையில் நம்ம உபாசிச்சுட்டு இருந்தாலும் அந்த உபாசிச்ச மூர்த்தியை அப்படியே நாம் தியானம் பண்ணி ஒவ்வொருத்தரும் அந்த தியானத்தோடு நாம் இருந்திருந்தோம்னா வேற இன்னொரு மதத்துக்குரிய அவசியமோ இன்னொரு மதத்தை சொன்னா நான் இதை கேட்கணுங்கிற எண்ணமோ ஒருத்தருக்கும் தோணவே தோணாது. அதுக்கு பதில் பிரச்சாரமே வேண்டாம். பதில் பிரச்சாரம் நம்ம உள்ள பண்ணிக்க வேண்டியதான் பிரச்சாரம். இப்படி நாம் பிரச்சாரம் பண்ணி பண்ணி நாம் நிறைஞ்சு போகானா போகாதுனா கூட நாம் கோடி பேர் 40 கோடி பேர் ஆரம்பிச்சவானா ஆனாலும் ஒத்த ரெண்டு பேர் அதுல இருந்து நிறைஞ்சிடுவோம். அந்த ஒத்த நிறைஞ்சா போறோம், லோகம் முழுக்க அதுல இருந்து கட்டுப்படும். அப்படி யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர்த்துல பாக்கியாவது இவ்வளவு ஆபத்து காலத்துல கூட கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. இவ்வளவு பேரும் நம்முடைய கடமை இது அப்படிங்கிறத நினைச்சு நித்திய அம்பாளுடைய தியான தீர்த்தத்துல கொஞ்சம் நாள் நாம் இருந்துட்டு அந்த அனுகிரகத்தை பெற்று அப்பப்போ நம்ம பரீட்சை பண்ணிட்டு, அந்த பரீட்சை பண்றது கூட இன்னொன்னு சொல்றது, swapnamங்கிறது ஒரு எதுக்காக swapnam வச்சிருக்காரு சுவாமி, சுவாமியோ இயற்கையோ இருக்கோ இப்படி ஒன்றா வச்சுக்கோ. முழிச்சுட்டு இருக்கிறது வேணும், தூங்குறது வேணும். முழிச்சுட்டு இருந்தது எதுக்காகட்டா சாப்பிட்றதுக்கு, உடம்பை ரட்சிக்கிறதுக்கு. தூங்குறது என்னன்னா இந்த உடம்பை ரட்சிக்கிறதுக்காக வேலை செஞ்சு தானே சாப்பிடணும். அந்த வேலை செஞ்ச சிரம பரிகாரத்துக்காக தூக்கம் தானே வேணும். ரெண்டு நாள் தூக்கம் இல்லைன்னா அப்புறம் வேலை செய்ய முடியல நம்மளால. அதனால தூக்கம் வேணும், முழிச்சுன்னு இருக்கிறது வேணும். ரெண்டு அவஸ்தைன்னு பேர் இதுக்கு. அந்த மாதிரி இந்த ரெண்டும் தூக்கம் வேணும், முழிச்சுட்டு இருக்கிறது வேணும். கிணா என்னத்துக்கு அனாவசியமான சமாச்சாரம் தான் இது. முழிச்சுட்டு இருக்கிற உபதிரவம் பண்றதுக்காலும் கிணாவில் இன்னும் ஜாஸ்தியான உபதிரவப்பட வேண்டியிருக்கு நம்ம. இது ஒண்ணு அனாவசியமா எதுக்காக வச்சிருக்க? நான் இந்த காமாட்சியினுடைய கட்டாட்சம் பெத்துட்டோம்னா நமக்கு காமம் வந்ததா கோபம் வந்ததா இது வந்ததான்னு உரைச்சு பார்த்துக்கிறத நாம பார்த்துக்கிறதோட கூட இப்ப பார்த்துட்டா கூட என்னமோ நமக்கெல்லாம் அதெல்லாம் இல்லைன்னு எல்லாம் தாண்டிட்டோம் தாண்டிட்டோம்னு தோணும். சொப்பனத்துல ஒரு காமத்தை உண்டு பண்ணான வஸ்துன்ட்டோம், அப்பவும் சாந்தமா ஆனந்தமா இருக்குமான்னு அப்போ அதுல பரீட்சை பண்ணிக்கணும். சொப்பனத்துல கோபம் வரதா நமக்கு இல்லையா? சொப்பனத்துல பயம் வரதா இல்லையா? இப்போ நமக்கு திருடமானா தான் சொப்பனத்துலயும் அந்த மாதிரி. இப்போ நமக்கு ஒண்ணும் இல்லாம இருக்கும், சொப்பனத்துல திடீர்னு எல்லாம் தலைகீழ போயிடும். சொப்பனத்தை பரீட்சை பண்ணி பார்க்கறதுக்காகத்தான் நமக்கு வந்ததா இல்லையா? எப்பவும் பகவான் நாம ஜபமே அது பண்ணி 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 பழக்கமாகும். அப்போ சொப்பனத்துல கூட நாம் இருக்கிறோம் பகவான் நாம ஜபம் எப்பவும் ராம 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 ராமன்னு சொல்லி பண்ணிட்டே இருப்பா. அதே மாதிரி அப்பவும் வரதா, அப்போ வந்து அந்த சித்தியாச்சுன்னு அர்த்தம் அது. ஏன்னா நம்ம பரீட்சை பண்ணி பார்த்துக்கிறதுக்கு ஒரு சமயம் வச்சிருக்கார் சுவாமி, சொப்பனம் சொப்பனம்னு விட்டு. அதனால நம்ம மதம்ங்கிறது பணத்தினாலேயோ அல்லது ஒரு கட்டுப்பாட்டினாலேயோ அதனால நிக்கிற மதம் இல்லை இது. அதனால ஏற்படலை இது. பாக்கிய மதங்கள் உண்டானதே அந்த பிரச்சாரத்தினாலையும் ஒரு சண்டையினாலையும் அதனாலேயே உண்டாயிருக்கு. எதனால உண்டாயிருக்கோ அதே தான் அதை நிறுத்தி வைக்கிறதுக்கும் காரணமா இருக்கு. நமக்கு உண்டானது அதுவே இல்லை. நாம் என்ன சொல்றோம், ஆறாலும் உங்க மதத்துல சேர்றோம்னு சொன்னா சீச்சி சேரப்படாத, என்ன வேஷம் போட்டு நீ பாட்டுக்க, நீ என்ன ஒஸ்தியா போயிட்டு எனக்கு, நீ என்ன பஞ்சகசங்கான் விட்டு, நீ என்ன சஞ்சாதனம் விட்டு என்ன இன்னும் ஒஸ்தியா போயிட்டு நான் வெய்யறவனை எவனாலும் வந்தா கூட வேண்டாம் வேண்டாம்னு தள்ளுறவனை விரட்டுறோம், அடிச்சு விரட்டின்னு இருக்கோம். இப்படி அடிச்சு விரட்டிண்டு விஷண்டு இருந்து கூட ஒரு 40 கோடி ஜனங்கள் எத்தனையோ நாளா ஒரு மதத்துல இருக்கணுமானா அது இருக்கிறதுக்கு காரணம் என்ன? யாரோ ஒரு மகான் நன்னா இருக்கார், அவர்களெல்லாம் நம்ம போய் விடுவோம். நம்மாட்டம் கண்டதை கேட்டு தின்னு இது பண்ணிட்டு இருக்கிற ஒரு பாதிரி காலிலையும் இன்னொரு காலிலையும் நம்ம போய் விடுவாதுன்னு பறையனுக்கு முதற்கொண்டு ஒரு எண்ணம் இருக்கு அவனுக்கு. அவன் அறியாம ஒரு எண்ணம் இருக்கு. அதனாலதான் இன்னும் இவ்வளவு பிரயத்தனம் பண்ணியும் ஒரு 800 வருஷம் அவன் கத்தியை வச்சுட்டு குரானை வச்சுட்டு அவன் பண்ணியும் கிறிஸ்துவ மதத்துல நிறைய பணத்தை கொடுக்குறேன், அதை பண்றேன், இதை பண்றேன், என்னோட ஆர்கனைசேஷன் பண்றேன், அதுக்கு கட்டி கொடுக்குறேன் அவனுக்கு அப்படின்னு நிலத்தை கொடுக்குறேன், பணத்தை கொடுக்குறேன் இவன் சொல்லியும் இன்னும் கூட நான் ஒன்று அடிச்சு அடிச்சு விரட்டிருந்தோம் இருந்து கூட அந்த அடிச்சு விரட்டப்பட்ட ஜனங்கள் இன்னும் இருக்கிறதுக்கு காரணம் கொஞ்சம் யாரோ நம்ம பார்த்த உடனே அவளுக்கு இவன் கோபம் உள்ளவன் இல்லை, வாஸ்தவத்துல இவனோட அனுஷ்டான ஆச்சாரத்துக்காக சில நியமங்கள் வச்சிருக்காளே தவிர ஒருத்தரிடத்துலையும் கோபம் இல்லை அந்த அனுஷ்டானம் பண்றவளுக்கு. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை அவளுக்கு திருடமா இருந்தது. நம்ம மதத்தை அபிவிருத்தி பண்ணணுமானா நாம் என்ன செய்யணும்னா அவளுடைய வழியெல்லாம் அவளுடைய வழியினால் ஏற்பட்ட மதம் இல்லை. இது அவளுடைய வழியினால் ஏற்பட்ட மதம் இருந்தால் அவளுடைய வழியை அனுசரிச்சோம்னா அது நிற்கும். அது நமக்கு ஏற்பட்ட வழி அது இல்லை. மரம் நல்ல வேதத்துல ஒரு வாக்கியமே இருக்கு, மரம் நிறைய புஷ்பிச்சுதானா தானா வண்டுகள் அங்கிருந்து வந்து அதுல சேர்றது. வண்டை வாவான்னு பிடிச்சி இழுத்துன்னு வந்து பண்றது நம்முடைய மதமே இல்லை. அதனால நம்ம சுத்திப்படுத்திக்கணும் ஒவ்வொருத்தரும். நம்ம சுத்திப்படுத்திக்க படுத்திக்க எத்தனையோ பேர் சுத்திப்படுத்திக்கிறதுனா ஆரோ ஒத்தன் நமக்குள்ள ஆரோ ஒத்தன் நன்னா ஆயிடுவான். அந்த ஒத்த நன்னா ஆயிட்டுதானா லோகம் முழுக்க அவனிடத்துல லோகம் முழுக்க கெட்ட எண்ணத்துக்கு போகாது, வேற மதத்துக்கு போகாது. அதுதான் நம்முடைய மதத்தினுடைய ஒரு தத்துவம். அதனால பிரச்சாரம் பண்ணணுமா வேண்டாமா என்ன ஏதோ தற்கால சாந்தியா பண்ண வேண்டியதான். பிரச்சாரம் பண்ணாலே பண்ணலேன்னு எல்லாரும் வெய்வாழ இல்லையா, அதுக்காக ஒரு upanyasam பண்ணலேன்னு வெய்வாழ இல்லையா. அந்த upanyasam பண்றதுக்காக இந்த upanyasam பண்ற நாழி நான் என்னன்றது என்ன தப்பு இருக்குன்னு அதை பார்த்துட்டு இருந்தா இன்னும் மதத்துக்கு இன்னும் ரட்சணை ஜாஸ்தி. அதனால upanyasam பண்றேன்னா அது பண்றேன்னா நான் பண்ணிட்டு இருந்த மாதிரி வீண் தான் நாழி. ஆனா ஒன்றும் பண்ணலேன்னு ஒரு துக்கம் வந்துடும் அவளுக்கு. அந்த துக்கத்தை நிவர்த்தி பண்றதுக்காக மலேரியா வந்ததுன்னா அடியோடு எடுக்கணுமே தவிர அதை கொய்னா கொடுத்தா தற்கால சாந்தி. அந்த மாதிரி தான் பாக்கி நம்மளுடைய பிரச்சாரங்கள்லாம். பிரச்சாரத்தினால் ஏற்பட்ட மதமே இல்லை இது. யாரோ காட்டில் உட்காந்துருந்தான், ரெண்டு விஷயம் மட்டும் தவசம் பண்ணிட்டு இருந்தான், மூக்கு பிடிச்சிட்டு இருந்தான். அவன் எது வந்தாலும் வந்து பணம் கொடுத்தாலும் வேண்டாம்னா அதை விட அலெக்சாண்டர் வந்தான், நாங்கள் ஹிஸ்ட்ரியில இருக்கு, அவனா தான் வந்தான். அவன் அதை கொடுக்குறேன் இது கொடுக்குறேன் எல்லாத்தையும் தூக்கி நெருப்புல போட்டான், அது ஒன்றும் வேண்டான்னுட்டு அப்படின்னு அவன் அந்த காலத்துல எழுதியிருக்கு. இது சரித்திர காலத்துல, அதுக்கு முந்தைய நமக்கு புராண காலத்துல சாஸ்திர காலத்துல கணக்கு எல்லாம் இருக்கு பெரியவாளுடைய ஒரு சாந்தியும். அப்படி ஒன்னுலையும் ஆசை இல்லாமல் கருணை மாத்திரம் ஞானம் நம்ம சுத்தப்படுத்திக்கணும், நாம் பாப்பம் பண்ணக்கூடாது. சமதனால்னு வேறு ரிஷிகளுக்கு சாந்தம் தான் அவளுடைய தனம். அதுல கோபம் வந்தானே சாபம், ஆயுதம், ஆயுதம் சாபம், தனம் சமம், சாந்தி தான் தனம் அவளுக்கு. கோபம்னா அந்த சாந்தி கூட குறைஞ்சு போயிடும் அவளுக்கு. அதுக்காக சாபமே கொடுக்க மாட்டேன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பா.
Hindustan Mega Shoppe India Limited தினசரி உபயோகத்திற்கு தேவையான அனைத்து வகை ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ் மற்றும் வீட்டு வசதி பொருட்களை மலிவான.